அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்குறோம்னா, தமிழ்நாடு கூட்டுறவு வங்கியில் உதவியாளர் வேலைவாய்ப்பு ஐம்பது காலி பணியிடங்கள் இருக்குது. முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருபது ரூபாய் சம்பளம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம்னா, காலி பணியிடங்கள் பற்றி தான் பார்க்குறோம். தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பின்வரும் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்களை வரவேற்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது உதவியாளர் வேலைவாய்ப்பு. இதுக்கு ஐம்பது வே ஐம்பது வேக்கன்சி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, இதோட கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா, பணி விவரம் வந்து பார்த்திங்கன்னா உதவியாளர் கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் எனி டிகிரி, அதாவது பிஇ பிடெக், அதாவது பேச்சுலர்ஸ் டிகிரி இன் லா தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாடு கூட்டு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் வழங்கப்படும் கூட்டுறவு பயிற்சி, அதாவது கூட்டுறவு பயிற்சி முடித்திருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் கணினி பயன்பாட்டில் அடிப்படை அறிவு பெற்றிருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. கண் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு விவரங்கள் பற்றி பார்த்துடலாம். தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வயது வரம்பு விவரங்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இரு இருபத்தஞ்சி நிலவரப்படி கீழே கொடுக்கப்பட்டுள்ளனன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இதர வகுப்பினர், அதாவது S C, S C A, S T, M B C, D C, B C, O D, O B C M, அப்புறம் பிசிஎம் தவிர குறைஞ்சபட்ச வயது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுன்னு சொல்கிறாங்க. அதிகபட்ச வயது முப்பத்தி ரெண்டு, அது முப்பத்தி ரெண்டு நிறைவு செய்திருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு சலுகைகள் வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள் உச்ச வயது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, இராணுவத்துக்கு வந்து உச்ச வயது ஐம்பது, ஆதரவற்ற விதவை உச்ச வயது வரம்பு இல்லை, அவங்களுக்கு ஏஜ் லிமிட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா S C, S C A, S T, M B C, D C, B C, O B, சிஎம்முக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்றும் பிசிஎம் பிரிவுகளை சேர்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் குறைஞ்சபட்ச வயது பதினெட்டு நிறைவு செய்திருக்க வேணும்னு சொல்கிறாங்க. உச்ச வயது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச வயது வரம்பு இல்லை, இவங்களுக்கு ஏஜ் லிமிட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு தளர்வுகள் நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள் அதிகபட்ச வயது வரம்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. முன்னாள் இராணுவத்தினருக்கும் அதிகபட்ச வயது வரம்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆதரவற்ற விதவை அதிகபட்ச வயது வரம்பு அவங்களுக்கும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சம்பள விவரங்கள். தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பணிக்குரிய உதவியாளர் உதவியாளர் அசிஸ்டண்ட் பதவிக்காக சம்பள விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி இரு இருபது ரூபாலேருந்து முதல் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா வரை சம்பளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, இந்த எக்ஸாம் இந்த ஜாப்போட எக்ஸாம் எப்படி நடைபெறும்னு சொல்கிறாங்கன்னா, தேர்வு செய்முறை வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பணிக்கு விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பதாரர்கள் பின்வரும் இரண்டு நிலைகளின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று சொல்கிறாங்க. அது எப்படின்னா, எழுத்து தேர்வு ஃபஸ்ட்டு ரைட்டிங் எக்ஸாம் நடைபெறும். விண்ணப்பதாரர்கள் முதலில் ஒரு போட்டித் தேர்வு காம்படேட்டிவ் எக்ஸாமு தயாராகி அதில் தேர்ச்சி பெற வேண்டும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு, அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடைபெறும்னு சொல்கிறாங்க. அதில் எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்கள் அவர்கள் சமர்ப்பித்த கல்வி தகுதிகள், வயது, சாதி மற்றும் இதர ஆவணங்களை நேரில் சமர்ப்பி சரிபார்க்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கிய குறிப்புகள். மேலே குறிப்பிட்ட இரண்டு நிலைகளிலும் தேர்ச்சி பெற்ற பின்னரே விண்ணப்பதாரர்கள் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மேலும் விரிவான பாடத்திட்டம், சிலபஸ் மற்றும் செயல்முறை விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். விண்ணப்ப கட்டணம். தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி பணிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களுக்கான கட்டண விவரங்கள் வகுப்பு வாரியாக பிரிக்கப்பட்டு உள்ளன. சலுகை கட்டணம் இரநூத்தி ஐம்பது. இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டிய பிரிவுகள் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி, எஸ்டி, அதாவது எஸ்சிஏ, டிடபிள்யூ, பிடபிள்யூபிடி, பிடபிள்யூடி, மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய் செலுத்தினா போதும்னு சொல்கிறாங்க. அடுத்தது பொது மற்றும் இதர பிரிவினர் கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா. இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டிய பிரிவுகள் வந்து பார்த்திங்கன்னா பொது பிரிவினர், அதாவது general category, B C, B C M, M B C, D C இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா செலுத்தணும்னு சொல்கிறாங்க. குறிப்பு, முக்கிய குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப கட்டணத்தை ஆன்லைன் மூலமாகவோ அல்லது வங்கி சலான் மூலமாகவோ செலுத்தலாம்னு சொல்கிறாங்க. விண்ணப்ப கட்டணத்தை செலுத்திய பின்னரே உங்கள் விண்ணப்பம் முழுமையடையும்னு சொல்கிறாங்க. மேலும் விவரங் விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். முக்கிய தேதிகள், இந்த தேதி எப்போ அப்ளை பண்ணணுன்னா விண்ணப்ப ஆரம் ஆரம்ப தேதி பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, விண்ணப்ப கடைசி தேதி முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் வீடியோவுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.